என்னதான் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பார்வதி அராஜகம் அட்டூழியம் பண்ணாலுமே வந்து சில டைம் வந்து தான் தனியா யோசிச்சுக்கிட்டு சில விஷயங்களை நம்ம திருத்திக்கணும் அப்படின்ட்டு தனியா யோசிச்சுக்கிட்டு இருந்தாலும் அவ சும்மா இருந்தாலும் சண்டால சிரிக்கிய இவ்வளவு சும்மா இருக்க மாட்டாளுக அப்படிங்கிற மாதிரிதான் வந்து இந்த கனி, ரம்யா ஜோ, கெமி இவங்க 3 பேரும் நைட்டு போய் பார்வதி என்ன பண்றா ஏது பண்றா அப்படிங்கிற மாதிரி நைஸா ஒளிஞ்சுக்கிட்டு அவட்ட வம்பிழுக்கிற மாதிரியே சில விஷயங்களை பண்றாங்க. அது வந்து இவங்களை பாக்குறதுக்கு ஒரு மாதிரிதான் இருக்கு. என்னடா இது, அவ பாட்டுல அமைதியா தானே இருக்க, அவளை எதுக்கு நோண்டி விட்டு மறுபடியும் நீங்க வாங்கி கேட்டுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதே மாதிரி இன்னொரு பக்கமும் பார்வதியும் வந்து சில விஷயங்கள் சொல்றாங்க. அதோட வந்து நம்ம வாட்டர்மெலன் வந்து பகல்ல என்னதான் சண்டை நடந்தாலும் அதை முடிக்காம மறுபடியும் மறுபடியும் வந்து பார்வதிட்டு போய் டிஸ்கஸ் பண்ணி தனக்கு ஒருத்தர் எதிரினா அவனை உட்கார வச்சு மறுபடியும் மறுபடியும் சொல்லி சோழியை முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சில விஷயங்களை வந்து பார்வதிட்ட டிஸ்கஸ் பண்றாரு. அதுவும் முக்கியமா வந்து பார்வதி சொல்றாங்க, ஒருத்தன் வந்து கத்தியை எடுத்து குத்துனாலும் கத்தியை ஒருத்தன் எடுத்து கொடுப்பாங்களா, இவங்க குரூப்பா தான் செயல்படுறாங்க, எல்லாரும் மோசமானவங்க தான், அவனுங்களை பூரா கிழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒன்னும் வாட்டர்மெலன்ட்ட நல்லா வந்து பார்வதி ஏத்தி விடுறாப்புல. அதுக்கேத்தாப்புல வாட்டர்மெலனும் சில விஷயங்களை இப்படிதான் பண்ண போறேன் நானு அப்படிங்கிற மாதிரி வந்து நடந்துக்கிறாரு. இது என்ன ஏது அப்படிங்கறது வந்து மிட் நைட்ல நடந்ததை இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நான் எப்பயும் உங்கள்கிட்ட கேட்கறதா, உங்க பொண்ணான கைகள்ல ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆக்சுவலி வந்து மிட் நைட்ல பார்வதிக்கு பேசுறதுக்கு கூட பேசுறதுக்கு யாரும் இல்லாதனால கார்டன் ஏரியால தனக்கு தானே வந்து சில விஷயங்களை பேசிக்கிறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த வீட்டுல வந்து நீ யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணல சரியா, இன்னும் நம்ம லாங் வே டு கோ, இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு சரியா. அதனால வந்து எது நீ வந்து பர்சனல் விஷயம், எது வந்து அடுத்தவன்ட்ட போய் நடந்துக்கிற விஷயம், இது எல்லாமே நம்ம பார்த்து கரெக்டா தான் செயல்படுறோம்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வீட்டுல ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி நம்ம விழுந்துட்டு இருக்கு. இருந்தாலும் வந்து நம்ம எந்த விஷயத்துலயுமே டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இன்னும் அடுத்து வரப்போற கேம் எல்லாம் வந்து கொஞ்சம் குரூப்போட சேர்ந்துதான் விளையாடணும், எது வந்து குரூப்போட சேர்ந்தாலும் எது நம்ம கேமா விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து தனக்குள்ளேயே வந்து யாரும் இல்லாதனால தனக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்காங்க. சத்தமா பேசிட்டு ஒரு மாதிரி ஆக்ஷன் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு கெமி சும்மா இருக்கலாம்ல, கெமி இருக்கிறது நார்மல் ஹவுஸ்ல, வேகமா போய் சூப்பர் டீலக்ஸ்ல உள்ள ஹவுஸ் மேட்ஸ் கனிட்டையும் ரம்யாட்டையும் சபரிட்டையும் எஃப்ஜேட்டையும் போய் சொல்றாங்க, அங்க பாத்தியா ஒருத்தி பைத்தியக்காரி மாதிரி வந்து கார்டன் ஏரியால அங்கிட்டு இங்கிட்டு இது ஏதோ தனக்குள்ளேயே பேசிக்கிட்டு வந்து அப்படியே அப்படின்ட்டு ஆக்ஷன் மாதிரி இங்க வரை இப்படி நடந்துட்டு இப்படி நடந்து பைத்தியக்காரி பைத்தியம் பிடிச்சிட்டு பிடிச்சு போச்சோ அப்படிங்கிற மாதிரி வந்து கனிட்டையும் ரம்யாட்டையும் வந்து உசுப்பேத்தி விடுறாங்க. கனி பார்த்துட்டு சும்மா இருக்கலாமே, ஏ இரு வாரேன் நான் அவங்கள வேணா போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உடனே கனி மறுபடியும் இதே மாதிரிதான் வந்து சாயந்தரமும் பாத்திரம் விளக்கிட்டே புலம்பிக்கிட்டே இருந்தா. நான் இங்க இருந்து பார்வதி என்ன பேசுறா அப்படின்ட்டு இங்க இருந்து பார்த்தேன். உடனே பார்வதி டக்குன்னு பார்த்துட்டா. பார்த்த உடனே நானும் அவளை பார்த்துக்கிட்டே இருந்தேனா என்ன அப்படின்ட்டு வந்து பார்வதி கேட்டா எனக்கு சிரிப்பு வந்துருச்சு, சிரிச்சுட்டேன் அப்படின்ன உடனே பார்வதி உங்களுக்கு என்ன சிரிப்பா வருது, நீங்க யாரு, ராஜதந்திரம் பிடிச்சா ராஜா மாதா அப்படிங்கிற மாதிரி வந்து என்னை பார்த்து சொல்லிட்டா. அந்த டயத்துல எஃப்ஜே கரெக்டா வந்துட்டு ராஜா மாதா ராஜா மாதா அப்படின்னு சொன்னா நான் வந்து பார்வதியை திட்டுறாப்புல எஃப்ஜே திட்டி விட்டேன். ஏன் ஒரு தடவை சொன்னா உனக்கெல்லாம் அறிவு இருக்காதா, இதுக்கு மேல சொன்னா உனக்கு மரியாதை அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே திட்டி விட்டுட்டேன். ஏன்னா அந்த ராஜமாதான்னு நான் சொல்லாதன்னு சொல்லியிருந்தேன் மறுபடியும் மறுபடியும் வந்து பார்வதி சொன்னதுக்கு நான் எஃப்ஜே திட்டுற மாதிரி சொன்னேன், எஃப்ஜேயும் காலில் விழுகிற மாதிரி விழுந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கெமி கூட பார்வதி வெளியில என்னதான் தனியா பேசுறாங்க அப்படின்ட்டு நைட்டு போய் பார்க்க போறாங்க. உடனே சபரி, ஏ ரம்யா நீ சும்மா படுத்துட்டு இருக்கல, நீ போய் பாரு, அப்படியே உச்சா போறாப்புல போய் பாரு அப்படின்ட்டு சபரி ஏத்தி விடுறா போய். அதுக்கப்புறம் 3 பேரும் போய் அங்க அந்த சின்ன சோஃபா ஒன்று இருக்குல்ல அதுல உட்காந்துக்கிட்டு பார்வதி என்ன பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. அதுக்கு ரம்யா ஜோ வந்து இருந்துகிட்டே வந்து பாட்டு பாடுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. உடனே வந்து தனி வந்து பாட்டுலாம் பாடல நல்லா புலம்புறா பாரு அப்படின்னோடனே ரம்யா ஜோ மறுபடியும் நீ இங்க இருந்து கேட்கறதா எனக்கு இல்லை, நான் அவகிட்டே சும்மா நடக்க போற மாதிரி போயிட்டு பார்வதியை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு வந்து அவ கார்டன்ல தனியா ஏரியா தான் நடந்துகிட்டு தனக்குத்தானே ஒரு செல்ஃபா ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. ரம்யா ஜோ சும்மா இருக்க வேண்டியதானே, போய் வந்து அப்படியே கேஷுவலா போற மாதிரி போய் பார்வதி கிட்ட போய் என்ன பார்வதி தூக்கம் வரலையா, ஏதோ பேசிட்டு இருக்க மாதிரி இருக்க உடனே பார்வதி இருந்துகிட்டு ஆமா என்ன பண்றது, இந்த வீட்டுல யார்ட்டையுமே எதுவுமே சொல்ல முடியாது, சொன்னோம்னா அது வேற மாதிரி திரிச்சு விட்டுறாங்க, அதனாலதான் நமக்கு நாமே வந்து செல்ஃப் மோட்டிவேட்டர் மாதிரி வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன், பேசணும்ல, இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி ஆயிரும்ல அப்படின்ன உடனே ரம்யா ஜோ ஆமா ஆமா கரெக்டா நீ கரெக்டா பேசுறதுதான் நல்லா தான் இருக்கு அப்படின்ன உடனே பார்வதி வந்து தூக்கம் வரலையா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. ரம்யா ஜோ வந்து இல்ல இல்ல உச்சா போறதுக்கு வந்து யாரோ பாத்ரூம்ல இருக்காங்க அதனால இப்படி வந்துட்டேன் அப்படின்ன உடனே சரி அந்த பக்கம் கெமி பாத்ரூம் போயிட்டு கனியை வெளில கூட்டு வராங்க. கனியும் கெமி வந்து என்ன இன்னைக்கு நிலாவே இல்லையா, நிலா இல்லை அப்படின்ட்டு வந்து வெளியில வந்து கார்டன் ஏரியால அப்படியே வந்து பார்வதிய என்ன பேசுறா ஏது பேசுறா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு போறாங்க. பார்வதி அந்த வீட்டுல வந்து அக்லியா விளையாண்டுக்கிட்டு ஒரு மாதிரி வந்து எல்லாத்தையும் ஏத்தி விட்டுக்கிட்டு ஒரு சண்டையை வந்து மறுபடியும் பெரிய சண்டை ஆக்கி வர்றது அதெல்லாம் ஓகே தான். ஆனா அவங்க ஒரு மாதிரி கேம் விளையாண்டாங்கன்னா இவங்க பார்வதியை நோண்டாப்லே பார்வதி நோண்டி பார்வதி பேர் வந்து இன்னும் டேமேஜ் ஆகணும், நம்ம தான் வந்து நல்ல உத்தமரான ஒரு குரூப் அப்படிங்கிற மாதிரி வந்து கனி கெமி ரம்யா ஜோ இவங்க மூணு பண்றதும் வந்து ஒரு மாதிரி கேவலமா தான் எங்க இருக்கு. அதுக்கப்புறம் வந்து அவங்க உள்ளுக்கு போய் படுத்துட்டாங்க. உடனே ரம்யா ஜோ வந்து ரம்யா ஜோட்ட வந்து பார்வதி வந்து நான் உன்கிட்ட பேசணும்னே சொல்லல. ஆனா ரம்யா ஜோ அங்க போய் சபரிட்ட என்ன சொல்றாங்க, என்கிட்ட உட்காந்து பேசணும்னா நான் ஓடி வந்துட்டேப்பா அப்படின்னு ஒரு சபரிட்ட ஒரு ஆக்டிங் போட்டு அப்படியே வந்து ரம்யா ஜோ பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் மறுபடியும் வாட்டர் மிலன் வந்து பார்வதியை பார்க்க எஃப்ஜே ஓவரா பண்றாங்க, அடுத்து அவன் தான் வெளியே போவான், இந்த ஆதிரை போனால அப்பயே மிஸ் ஆயிட்டான், இப்ப அந்த வாரம் அவன் தான் வெளியே போவான் அப்படிங்கிற மாதிரி வந்து என்னமோ இவர் தான் ஓட்டு போட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுற மாதிரி வந்து வாட்டர் மெலன் வந்து பார்வதி கிட்ட சொல்லிட்டு இருக்காப்ல. ஆமா ஆமா அவன் தான் இருக்கிறதுல ரொம்ப மோசம் அப்படிங்கிற மாதிரி சொல்றப்ப அதுக்கு வந்து வாட்டர்மெலன் வந்து சபரி வந்து நிறைய வார்த்தையில விட மாட்டான், ஆனா இருந்தாலும் எஃப்ஜே கூட சேர்றது வந்து அவன் பேர் அவனை கெடுத்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து வாட்டர்மெலன் சொல்லுவா. அதுக்கு பார்வதி வந்து என்னது அவன் பேர் எடுத்துட்டான், அவன் தான் அந்த கூட்டத்தின் தலைவனை கிட்டத்தட்ட வந்து எஃப்ஜே கத்தி எடுத்து குத்துனாலும் வந்து கத்தி எடுத்து கொடுத்தது யாரு, சபரி தான். அப்படின்னா அந்த கூட்டமே வந்து அக்யூஸ்ட் தான், நீங்க கிளிங்க வாட்டர் மெலன் அவன் சப்போர்ட் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அதே மாதிரி இந்த கனியக்கெல்லாம் முன்னாடி வந்து நல்லா தான் இருந்தாங்க, இப்ப இவங்க கூட சேர்த்துட்டு அவங்களும் வந்து என்ன ஒரு மாதிரி பேசுறாங்க, வர வர தப்பா போறாங்க அப்படின்ன உடனே பார்வதி இருந்துகிட்டு என்ன தப்பா போறாங்களா, அவன் ஆரம்பத்துல இருந்தே அப்படித்தான் இருக்கா, அதனால அவனை விட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டேன் அப்படின்னு வாட்டர் மெலன் சொன்னாப்புல. வாட்டர் மெலன் நான் எதையுமே மறக்க மாட்டேன், வீக்கெண்ட்ல வந்து எல்லார் முகத்தையும் கிழிக்கிறாப்புல.
விஜய் சேதுபதிட்ட போயிட்டு நல்லா போட்டு சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா டிஸ்கஸ் பண்றாங்க. ஆக மொத்தம் இந்த வீட்டுக்குள்ள எவனுமே வந்து கேம் விளாடலாம் வரல. ஒருத்தனுக்கு ஒருத்தன் வன்மத்தை கக்கிக்கிட்டு பயங்கரமா சண்டை போடுறவன், ஒருத்தனுக்கு ஒருத்தன் வந்து இளைச்சவன் கிடையவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம வந்து இனிமேல் வந்து குரூப்பிசம் கேம்ல வந்து பார்வதி பார்த்து விளையாடணும், அதுல வந்து சில டாக்டிக்ஸ் எல்லாம் வச்சு விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி அவர் தனக்கு தானே சொன்னாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நார்மல் பிக் பாஸ் செகண்ட் ரவுண்ட்ல வந்து வின் பண்ணாங்க பாத்தீங்களா, அந்த போய் லாக்கர் ரூம்ல போய் எடுத்ததுக்கு அதுல பார்வதி சொன்ன விஷயங்களை சில பேர் அவாய்ட் பண்ணி, முக்கியமா விக்கல்ஸ் விக்ரம் பார்வதியை நல்லா ஒரு அவாய்ட் பண்ணி செமையா பிளான் போட்டு எல்லாத்தையும் வின் பண்ண வச்சுட்டாங்க. எப்பயுமே விக்கல்ஸ் விக்ரமோட பிளான் வேற லெவல்ல இருக்கும், சரியா? அவர் கேம் அந்த அளவுக்கு வந்து அடிச்சு விளையாடாட்டாலும் ஆனா மறைமுகமா பின்னாடி இருந்துட்டு ஒரு மாதிரி ஒளிஞ்சு விளையாட, அதை வந்து பார்வதி அதைத்தான் மென்ஷன் பண்ற மாதிரி இனிமேல் வந்து ஒரு குரூப்பிசமா விளையாண்டு தான் வந்து எல்லாத்தையும் அட்டாக் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதாங்க மிட் நைட்ல நடந்தது. என்னதான் இருந்தாலும் பார்வதி வந்து அந்த வீட்டுல அக்லியா விளையாண்டாலும் இவங்க சும்மாவே இருக்க மாட்டாங்க, அவளை நோண்டி விட்டு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால ஒருத்தனுக்கு ஒருத்தன் வந்து இளைச்சவனே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் வீட்டுக்குள்ள போயிட்டு இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.